ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிக்ஸ்க்கெல்லாம் எப்படி ப்ரூடிங் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா இடம் நல்லா கொஞ்சம் ஷெட்டு நல்லா தெளிவாக பாதுகாப்பாக இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ்லேயே, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தகரம் வாங்கிட்டு வந்து ஒரு அடி இருக்க தகரம் வாங்கிட்டு வந்து அதை ரோல் பண்ணி அதில் வந்து ப்ரூடிங் போடுவாங்க. ஆனால் நம்ம ப்ரூடிங் பார்த்தீங்கன்னா கேஜ் ப்ரூடிங். நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எங்களுக்கு கேஜ் ப்ரூடிங் செட் ஆகலை அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே கேஜ் ப்ரூடிங் தான் செட் ஆகுது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்லேருந்தே வந்து கேஜ் ப்ரூடிங்க்கு வந்து அடாப்ட் ஆகிட்டோம். எப்படி நமக்கு கேஜ் ப்ரூடிங் போட்டோம்னா ஈஸியாக இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு என்ன ஒரு ப்ளஸ் இருக்குன்னா நல்ல பாதுகாப்பு இருக்குது. பாதுகாப்பு மீன்ஸ் உள்ளே எதுவும் நம்ம லாக்கை தவிர லாக் ஓப்பன் பண்ண மட்டும்தான் உள்ளே எதுவும் எலி போய் கடிக்க முடியாது. கீழே சின்ன வலை போட்டிருக்கோம், எதுவுமே பண்ண முடியாது. பாருங்கள், நம்ம இதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரூடிங் போடுற மாதிரி இருந்தால் ஒரு 50 குஞ்சு தான் போட முடியும். நம்ம மேலே ஒரு 50 குஞ்சு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 குஞ்சாடு போட்டிருக்கோம். நமக்கு இது நல்லா சக்ஸஸாக இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஜுக்குள்ளே எதுவும் ஒரு சேஃப்டி இருக்குது, உள்ள பாதுகாப்பு எதுவும் போக முடியாது. ப்ரூடிங்கும் கரெக்டாக நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஏறி தள்ளிடுச்சு அது ஏறி தள்ளிடுச்சுங்கிற எந்த சிரமமும் இருக்காது. அடுத்ததுங்க, நம்ம ப்ரூடிங் போகிற ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகிருக்கணும். நம்ம ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லா பக்கமே வந்து ஓப்பன் ஷெட்டு, காற்று ஈஸியாக உள்ளே வரக்கூடிய ஓப்பன் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கார்கேட்டட் ஷீட்டு நம்ம கவர் பண்ணிடலாம். அப்படி இருக்கிற இடத்த பார்த்திங்கன்னா நான் நம்ம தீவன சாக்கியை நான் வந்து கட்டி விட்டேன். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னாங்க மேக்ஸிமம் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூடிங்க்கு காற்று உள்ள பெருசாக போகாது, தொந்தரவு இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி கேஜில் போடும்போது பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பேப்பரை க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆகும்போது பார்த்திங்கன்னா மோஷன்லாம் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த மோஷன் கீழே போயிடும். கீழே போயிடுச்சுன்னா நம்ம கீழே கூட்டி சுத்தம் பண்ணி அள்ளிக்கலாம், பிரச்சனை இருக்காது. இதுக்கும் பாருங்கள் நம்ம இந்தளவுக்கு கேப் விட்டுருக்கோம். இந்த கேஜுக்கும் இந்த கேஜுக்கும் பாருங்கள் இந்த அளவுக்கு கேப் விட்டு கீழே தகரம் போட்டோம். நியூஸ் பேப்பர் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மோஷன்லாம் வந்து கரெக்டாக அந்த கீழே விழுந்துடும், நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மண்ணில் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது கீழே போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மஞ்சு கொட்டணும். மஞ்சு வந்து அப்பப்போ நம்ம சுத்தம் பண்ணணும். அதாவது புது மஞ்சு கொட்டி மறுபடியும் பழைய மஞ்சு எடுத்துட்டு புது மஞ்சு கொட்டணும். இந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது, பேப்பர் மட்டும்தான் செலவு. நம்ம சுற்றி ஈஸியாக கவர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னாங்க இப்போ நீங்கள் அந்த ரவுண்ட் ப்ரூடிங் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா தகரத்தை கொஞ்சம் ரொம்ப தூரத்துக்கு வச்சு தான் நம்ம நிறைய கோழி குஞ்சுக்கு அந்த மாதிரி ரவுண்ட் ப்ரூடிங் போட முடியும். கம்மியாக இருக்கிற அந்த 7-8 கோழிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியாது, ஏதோ ஒரு பிரச்சனையாகும். இந்த மாதிரி க்ளோஸ்டு கேஜெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பல்பை மட்டும் மாற்றினா போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 20 சிக்ஸ் இறக்கிருக்குன்னா நான் 40 வாட்ஸ் பல்ப் போட்டிருக்கேன். அதே மேலே பார்த்தீங்கன்னா நான் 100 வாட்ஸ் போட்டிருக்கேன். ஏன்னா மேலே கோழி குஞ்சு அதிகம், அதனால் அப்படி போட்டிருக்கு. இன்னும் அதனால் என்ன ப்ளஸ்னால் அங்கே பாருங்கள், அங்கெல்லாம் கேப் இருக்குது, அந்த கேப்லாம் காற்று வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் 100 வாட்ஸ் பல்ப் போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளால் ஈஸியாக பிடிச்சி நம்ம வேக்சின் பண்ணிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தீவனம் கொடுக்க முடியும். அடுத்து ஈஸியாக கீழே கேஜ்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம். சின்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோழி அதிகமாக வளர்த்தலாம். இதே மாதிரி எல்லாருமே ப்ரூடிங் போட்டு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.